வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு. நம்ம நகராட்சி இடம் இதெல்லாம் கடைங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இடிக்கிற பணிகளை தொடங்கியிருக்கிறாங்க. ஆல்ரெடி கடைங்கள்லாம் வந்து நகராட்சியோட இடம் இது. இந்த கடைங்கள்லாம் வந்து இடிச்சுட்டு புதுசாக கான்ட்ராக்ட் வந்து புதுசாக கட்டி கொடுக்குறது அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருந்தாங்க, இடம் வந்து புதுசாக வரப்போகுது, கடைங்க வந்து புதுசாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ரொம்ப நாளாகவே. அதை இப்போ தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரொம்ப நாளாகவே வந்து கடைங்கள்லாம் இருந்தது. நகராட்சியோட இடத்துக்கு சொந்தமான கடை. இந்த காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து டிடிபி சென்டரு, கடைங்க சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருந்தது. அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இது வாடகை கொடுத்துட்டு போயிட்டு இருந்தது. நம்ம நகராட்சிக்கு சொந்தமான கடைங்க. இதை வந்து புதுசாக கட்டி கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. இதில் நான் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். பாலாஜி தங்க மாளிகை எதிரில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேஸ்திரி வேலை, பொண்ணால் ஆனாள் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்குது. இடம் வந்து கொஞ்சம் டிராஃபிக். இவங்க கொஞ்சம் வேறு எங்கன்னா ஒரு இடம் இருந்தால் கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் இவங்களே எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல. இந்த இடத்துல ரொம்ப டிராஃபிக் ஆகும். இன்றைக்கி சண்டே வேறு, கூட்டம் அதிகமாகவே இருக்கிறதுனால அதிகமான டிராஃபிக்கு அண்ட் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்க வந்து குறைலாம் சொல்லலை, பட்டு இங்கே டிராஃபிக் ஆகுது. கொஞ்சம் எங்கன்னா வேறு எதனா இடம் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் ஒரு சின்ன விஷயமா சொல்கிறோம்.